Dev Astro T V அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ஆடம்பரமான பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தான் இன்றைக்கு உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மனதளவில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். நாடி வந்தவர்களின் தேவைகளை இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். சாதனை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கமான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய சிந்தனை பிறக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல புரிதல் உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. நம்ம சேனலில் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.